வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கைவிட்டு போன மயிலாப்பூர் அதிமுக புள்ளி திமுகவில் இணைய இதுதான் காரணமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது ஜெயலலிதாவின் நம்பிக்கையுரிய நபராக இருந்த மைத்ரேயன் அவர்கள் திமுகவில் இணைந்தது தமிழக அரசியலிலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. அதாவது அதிமுகவின் போக்கை சரியில்லை, பாஜக திட்டமிட்ட அதிமுக கையில் வைத்துக்கொண்டு செயல்படுவதாக மைத்ரேயன் அவர்கள் குற்றம் ஒன்றை சாட்டியுள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அந்த வகையில்தான் ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு பல்டடிக்கும் நிகழ்வு தொடர்ந்து வருகிறது. அந்த வகையில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுக படையெடுக்க தொடங்கிவிட்டதாம். அதிமுகவிலிருந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா காலம் முதல் கட்சி பணி செய்த அந்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா கூட அண்மையில் தான் திமுகவில் இணைந்தார். அடுத்ததாக புதுக்கோட்டை ராஜா அவர்கள் வாரிசு கார்த்தி தொண்டைமான் அவர்களும் திமுகவில் இணைந்தார். தற்போது ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தவர் மைத்ரேயன் நபராக அவர்களும் இப்போது திமுகவில் இணைத்துக் கொண்டதாக தகவல் வெளியாகிறது. தமிழக அரசியலிலே ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ள இந்த நிகழ்வானது பல்வேறு கேள்வியும் எழுப்பியுள்ளதாம். அதாவது மைத்ரேயன் தனது அரசியல் பயணத்தை ஆர் எஸ் எஸ் தொடங்கினார். பின்பு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பல்வேறு பொறுப்புகளையும் வகித்து வந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் அதிமுகவில் தன்னை இணைத்தவர் மாநிலங்களவை கூட அதிமுக சார்பாக மூன்று முறை எம்பி பதவியில் இருந்து மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மட்டுமின்றி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி குழப்பங்கள் எல்லாம் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு சென்றவர் மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கே மாறினாராம். அடுத்ததாகத்தான் பாஜக சென்றவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதிமுகவின் அமைப்பு செயலாளரும் பதவி கொடுக்கப்பட்டது. ஆனால் தன்னை உரிய முறையில் அதிமுக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என கூறி இன்று தனது திமுகவில் என்னை இணைத்துக் கொண்டாராம். இது தொடர்பாக தான் மைத்ரேயன் செய்தியாளர் கூறுகையில், அதிமுகவின் போக்கே சரியில்லை, எடப்பாடி பழனிசாமியின் பாஜகவுடன் கூட்டணி அறிவித்துள்ளார். ஆனால் அந்த கூட்டணி அறிவித்ததிலிருந்தே அமித்ஷா தான் ஒரு சில திட்டமிட்டு அதிமுகவை அவர்கள் கையில் வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். அதிமுகவின் என்னை பயன்படுத்திக் கொள்ளவில்லை, அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து ஒருமித்த கருத்து இல்லை என கூறிவிட்டாராம். இந்த நிலையில்தான் அதிமுகவிலிருந்து மைத்ரேயன் அவர்கள் விலகியதற்கு மற்றொரு காரணமும் கூறப்படுகிறதா. அந்த வகையில் ராயபுரம் தொகுதியில் தொடர்ந்து பல முறை வெற்றி பெற்றவர்தான் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆவார். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர் பேசியது தனது தோல்விக்கு பாஜக தான் காரணம் என அவர் கூறியிருந்தாராம். ராயபுரம் தொகுதியில் பெரும்பாலான மக்கள் சிறுபான்மையின மக்கள் பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டதால் தோல்வியை அடைந்ததாக தெரிவித்திருந்தார். இதனையடுத்து தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்ளுதாம். இந்த வகையில்தான் எனவே மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக தோல்வி பெறுவோம் என்ற அச்சத்தில்தான் மயிலாப்பூர் தொகுதிக்கு ஜெயக்குமார் அவர்கள் தாவியுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே மயிலாப்பூர் தொகுதி தனக்கு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த மைத்ரேயன் அவர்கள் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியதாம். எனவே அதிமுகவில் தொடர்ந்திருந்தால் வாய்ப்பு கிடைக்காது என்ற காரணத்தினால்தான் திமுகவில் மைத்ரேயன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டதாக தகவலும் வெளியாகியுள்ளதா. இதுபோன்று அதிமுக கட்சியிலிருந்து பலரும் தாவி திமுகவில் இணைத்துக் கொண்டது அரசியல் வட்டாரத்திலே மிக பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.